ஏற்கனவே திமுகவில் இருக்கிற வேட்பாளர் கடந்த முறை நிற்கின்ற போது பல்வேறு பிரச்சனைக்கு உள்ளானார். அதனால தேர்தலே தள்ளி போச்சு. இந்த முறை வாக்கு சேகரிக்கின்ற பொழுது பெண்களை பார்த்து கிண்டலாக பேசுகிறார். என்னமோ அவர் வீட்டிலேருந்து பணம் கொடுத்த மாதிரி அரசாங்க பணத்தில் எடுத்து கொடுத்துவிட்டு பெண்களை பார்த்து ஆகா பளிச்சு பளபளன்னு இருக்கிறியே, என்ன பவுடர் போட்டியா அல்லது ஃபேர் அண்ட் லவ்லி போட்டியா, லிப்ஸ்டிக் போட்டியா, இதையெல்லாம் கேட்கறதுக்கா நீங்கள் வேட்பாளராக நிற்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். பெண்கள் எப்படி கிண்டலும் கேலியும் பேசுகிறாங்க. இது திமுகவுடைய குணம். அந்த குணத்தை மாற்றவே முடியாது. ஆக இப்படி கிண்டல் அடிப்பவர்களுக்கு தாய்மார்கள் ஓட்டு போட வேணுமா எண்ணி பாருங்க. இன்னொரு அமைச்சர் இருக்கார். அவர் திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காங்களாம், நகர பேருந்துல கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலான்ட்டு. அவர் சொல்லாரு, ஓசியில் போறார். அதை எப்படி சொல்றாரு? ஓசியில் போறாருங்கிற. ஏப்பா என்ன இவர் வீட்டில் பணத்திலிருந்து எல்லாம் கொடுக்குற மாதிரி நினச்சிக்கிட்டு இப்படிப்பட்ட கருத்தை சொல்லி பெண்களை அவமானப்படுத்துகின்ற கட்சி திமுக கட்சி. பெண்களை தெய்வமாக போற்றுகின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி ஸ்டாலின் அவர். ஆகவே இந்த தேர்தலில் சரியான ஆப்பு கொடுக்க போறாங்க உங்களுக்கு பெண்கள்லாம். நீங்க என்ன சொன்னீங்க தேர்தலில்? அவருடைய தேர்தல் அறிக்கையில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற 2 கோடியே 15 லட்சம் குடும்பத்தில் இருக்கின்ற குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை கொடுப்பது தான் வாக்குறுதி. இதே தேர்தல் பரப்புரையில் திரு ஸ்டாலின் அறிவிப்பு கொடுத்தார். அவருடைய மகன் udhayanidhistalin அறிவிப்பு கொடுத்தார். ஆட்சிக்கு வந்த பிறகு அந்தர் பல்டி அடித்து தகுதியானவர்களுக்கு குடும்ப தலைவர்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுப்பேன் என்று சொல்லி 1 கோடியே 15 லட்சம் பேருக்கு கொடுப்பேன் என்று சொல்லி ஒரு 70 லட்சம் பேருக்கு தான் தராங்க. அதுலேயும் 70 லட்சம் பேருக்கு தான் தராங்க. ஆனால் கணக்கு 1 கோடியே 15 லட்சம் என்று தவறாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. நேற்றைய தினம் திரு ஸ்டாலின் ஈரோட்டில் அப்படியே எப்போ வாக்கிங் போகிறார்ல, டீ குடிச்சதே கிடையாது. இப்போதான் டீ கடை பார்க்குறாரு பாவம்.
இப்பதான் டீ கடை பார்க்குறாரு. பரவாயில்ல, இந்த தேர்தல் நாளில் வந்ததுனாலனாச்சும் ஏழை எளியோர் டீ கடையில் போய் குடிக்கிறாங்க. இப்போது மக்களை சிந்திக்கிற ஒரு தலைவர் ஸ்டாலின். நாமெல்லாம் டீயை குடிச்சது பழக்கம் இல்லைல்ல, கடைக்கே போனது இல்லைல்ல. ஏன்னா இத்தனை நாள் வீட்லேயும் அடைஞ்சு கிடக்கிறாரு. இப்போ தான் வெளியில் வந்து டீ கடையை பார்க்குற முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அப்போ நடந்து வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது ஒரு தாய்மார் ஏதோ சாலையில் கடை போட்டு விற்பனை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டாலினை பார்த்த உடனே கும்பிட்டு, ஐயா எனக்கு உரிமை தொகை கிடைக்கல அப்படின்னாங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துருக்கேன், எனக்கு கிடைக்கல, எனக்கு வயிறு இருக்குது, பசிக்குது இல்லை, கொடுக்கணும்ல கேட்டிருக்குது. அந்த உடனே ஏதாவது ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு கிடைக்காம இருக்கும், நான் கிடைக்க செய்கிறேன்னு சொன்னார். ஏங்க, நீ எல்லோரும் எல்லா குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு இல்லைன்னா அந்த அம்மா உடனே கேட்டது, திரு ஐயா நீங்கள் தான் ஐயா சொன்னீங்க, உங்கள் கூட்டத்தில் பேசுனீங்களே, எல்லா குடும்ப தலைவிக்கும் மாதந்தோறும் 1000 ரூபாய் கொடுக்குன்னு சொன்னீங்களே, அதை நம்பித்தானே நான் திமுகவுக்கு ஓட்டு போட்டேன், இப்போ ஏன் புறக்கணிக்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்க பாரு. எல்லா வலைதளங்களையும் தீயாட்டம் பறித்து பத்திக்கிட்டு எரிஞ்சிட்டு இருக்குது. ஸ்டாலின் அவர்களே, உங்களை கேள்வி கேட்க ஆரம்பித்து விட்டார்கள். ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய பித்தலாட்டமெல்லாம் இன்னும் எடுபடாது, பொய்யெல்லாம் எடுபடாது. மக்கள் விழித்துக் கொண்டார்கள், இனிமேல் பிழைத்துக் கொள்வார்கள். அதுபோல இன்றைக்கு அவருடைய மகன் திரு udhayanidhistalin ஏதோ பேசுறார், ரொம்ப அருவருப்பாக பேசுறார், கீழ்த்தரமாக பேசுறார். நாம என்ன கேட்குறேன்னா, அண்மையில் போதைப் பொருள் அயல்நாட்டுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்கின்ற ஜாபர் சாதிக் என்பவர் போதைப் பொருள் தடுப்பு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விசாரணைகளை மேற்கொண்டு இருக்கிறார்கள். அவர் திமுகவில் அயலக அணி அமைப்பாளர், துணை அமைப்பாளர் இருக்கிறார். அதனால் திமுக நிர்வாகிகள் இதில் ஈடுபட்டிருக்கான்னு நான் சொன்னேன். இதில் அவர் ஒன்றா மறுத்திருக்கணும், இல்லது அவர் ஈடுபட்ட உடனே நான் கட்சி விட்டு நீக்கின்னு சொன்னதா பரவாயில்ல. ஆனால் அதுக்கு என்ன சொல்கிறாரு? செருப்பு பருப்பு என்றும் பேசும் உதார் உதயநிதி பேசி வருகிறார். உதார் உதயநிதி பேசுகிறார். அப்படித்தான் நாம் பொருள், வேற என்ன பேச முடியும்? ஆக திமுக கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைய தினம் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபடுவது நிரூபணமாகிவிட்டது, நீ மறுக்க முடியாது.
அண்மையில் 2022-23 மானிய கோரிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது காவல்துறை மானிய கோரிக்கை, அதுக்கு அமைச்சர் முதலமைச்சர் தான் அந்த இலாக்கா வச்சிருக்கார். அதில் கொள்கை விளக்க குறிப்பில் மது விலக்கு ஆயத்தீர்வை அதனுடைய ஹெட்டிங். அதில் 22வது பக்கத்தில் இதே ஸ்டாலின் தெரிவிச்சிருக்காரு, பள்ளிக்கு அருகில் கல்லூரிக்கு அருகில் 2138 பேர் கஞ்சா விற்றதாக கண்டுபிடிக்கப்பட்டது என்று அவர் சொல்றார். அதில் கைது பண்ணப்பட்டது, கைது செய்யப்பட்டவர் 148 பேர், கண்டுபிடிக்கப்பட்டவர் 2138, கைது பண்ணியவர்கள் 148. மற்றவர்கள்லாம் எங்க போன நான் கேள்வி கேட்டேன், பதிலே இல்லை. யார் மற்றவங்களாம்? திமுக காரர். திமுக காரர் மற்றவங்க தான் கைது பண்ணியிருப்பாங்கல்ல. திமுக காரர் கஞ்சா வைக்கிறதுனால எங்க போய் இந்த கஞ்சா ஒழிக்க முடியும்? ஆக இது தெளிவுபடுத்தி விட்டோம். இன்றைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்றிருந்து எங்க பார்த்தாலும் கஞ்சா விற்கிது, கஞ்சா விற்காத இடமே கிடையாது. இன்றைக்கு தமிழ்நாடு போதைப் பொருள் நிறைந்த மாநிலமா காட்சி அளிச்சிட்டு இருக்குது.